வணக்கம். தேனிமாவட்டம் உப்புக்கோட்டை கிராமத்தில் இந்த 2024ஆம் ஆண்டுக்கான ஸ்ரீ கௌமாரியம்மன் மண்டு கருப்பசாமியினுடைய திருவிழா சீரும் சிறப்புமாக நடைபெற்று வருகிறது. இந்த மண்டு கருப்பசாமி கௌமாரியம்மன் திருவிழாவை முன்னிட்டு தேவேந்திரகுலவேளாளர் சமுதாய மக்கள் தலைக்கட்டு வரி என்று சொல்லி வீட்டு வீட்டுக்கு 1500 ரூபா தேவேந்திரகுலவேளாளர் சமுதாயம் சொந்தங்கள்லாம் சேர்ந்து இந்த சித்திரை திருவிழாவை எடுத்திருக்கிறார்கள். இது 2024ஆம் ஆண்டுக்கான சித்திரை திருவிழா. இந்த திருவிழாவில் மக்கள் கோலாகலமாக இருந்து இந்த திருவிழாவை நடத்துகிறார்கள். இந்த ஆண்டு கூடுதல் சிறப்பம்சம் என்று சொன்னால் உப்புக்கோட்டை கௌமாரியம்மன் மண்டு கருப்பசாமி மற்றும் வீரபாண்டி கௌமாரியம்மன் திருவிழாவை முன்னிட்டு வரக்கூடிய பக்தர்களுக்கு தனிக்கொடி வகையரா தனிக்கொடி அவர்களுடைய பேரன் சகாதேவன் அவர்கள் நீர்மோர் பந்தல் அமைத்து வரக்கூடிய பக்தர்களுக்கு அந்த நீர்மோர் கொடுத்து அதை உபசரித்து வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. மற்றும் இந்த கோவிலுடைய திருவிழாவினுடைய உற்சவ திருவிழாவை முன்னிட்டு பக்தர்களுக்கு அந்த தேவேந்திரகுலவேளாளர் சமுதாய திருவிழா கோலாகலமாக ஆண்டுதோறும் சிறப்பாக கொண்டாடி வருகிறார் என்பது கூடுதல் சிறப்பம்சமாக இருக்கிறது. விவசாய அணி சங்க தலைவர் ஏசி செல்லத்துரை அவர்களும் மற்றும் சுருளிராஜ் ஆசிரியர் அவர்களும் சேர்ந்து மற்றும் ஊர் முக்கியஸ்தர்களாம் சேர்ந்து திருவிழாவை சீரும் சிறப்புமாக நடத்தி வருகிறார்கள் என்பது கூடுதல் சிறப்பம்சமாக இருந்து வருகிறது. இந்த திருவிழாவை எப்படி நமது கடையர் டிவியில் தொடர்ந்து ஒளிபரப்பு செய்கிறோம். இந்த கடையர் டிவியின் வாயிலாக உப்புக்கோட்டை கௌமாரியம்மன் திருவிழாவை இதோ உங்களுக்காக நாங்கள் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறோம் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.